Hello viewers, Nee Naan Kadhal next week new promo. அபியோடைய லைஃப்பை நினச்சி அவங்க குடும்பம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தனியாக போயிட்டு அபியோடைய அம்மா ராகவ் கிட்ட பேசிட்டாங்க. இங்கே பாருங்க மாப்பிள்ள, எந்த காரணத்துக்காக என் பொண்ணை நீங்கள் கைவிட்ட மாட்டீங்களா? ஏன்னா என் பொண்ணு உங்களை ரொம்ப ரொம்ப வந்து இது இப்போ கஷ்டப்படுத்திருக்கலாம். ஆனால் இருந்தாலுமே வந்து நீங்கள் அவளை காதலிக்கிறீங்க, அவளை நேசிக்கிறீங்கன்னு எனக்கு புரியுது. ஆமா அத்தை, நான் ஒரு கட்டத்தில் பிடிக்காத கல்யாணமாக இருந்தாலுமே அபி கூட வந்து சேர்ந்து வாழணுன்ற ஒரு எண்ணத்துக்கு இப்போ வந்துட்டேன். ஆனால் இப்போ அவள் என்னை விட்டு பிரியணும்னு ஒரு முடிவு எடுத்திருக்கா. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது மாப்பிள்ள. ஏன் அவள் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு எனக்கும் புரியல. நானும் பல முறை சொல்லியிருக்கேன் அப்படி எதுவும் பண்ணாதன்ட்டு. ஆனாலும் அவள் கேட்க மாட்டேங்கிறான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவளே உங்களை விட்டு போனாலும் நீ நீங்கள் அவளை விட்டு பிரிஞ்சிடக்கூடாதுன்றாங்க. அப்படி நடக்காது. அவள் என்னை விட்டு பிரிஞ்சாலே கண்டிப்பாக நான் வந்து அபியை விட்டு பிரிய மாட்டேன். ஏன்னா அவள் தான் என்னுடைய உலகம், அவள் தான் எல்லாம் நினச்சி வாழ்ந்துகிட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது எப்படி கண்டிப்பாக முடியாது அத்தை, நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ளை, இப்போ தான் மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருக்குது, கண்டிப்பாக நல்லது நடக்கும் அத்தைன்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு மாப்பிள்ளையை வந்து விட்டு பிரியணும்னு நினைக்கிறாளே அந்த அபி, நான் அவளை என்னதான் சொல்லுவேன், என்ன சொன்னாலுமே கேட்கவே மாட்டேங்கிறாளே அப்படின்ட்டு அபியோடைய அம்மா ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.